வணக்கம் நேயர்களே, A Q S E குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் கொப்பரை தேங்காய் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எண்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி நான்கு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஏழு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் எடுபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. ஸ்ரீமுஷ்ணத்தில் நூற்றி தொண்ணூறு கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் அறுபத்தி ஆறு ரூபாய் நாற்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஐந்து ரூபாய் பதினாறு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூரில் அறுநூற்றி அறுபது கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் அறுபத்தி இரண்டு ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபது ரூபாய் பத்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. செஞ்சேரியில் பத்தாயிரம் கிலோ கொப்பரை விற்பனையானது. அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி எட்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. உடுமலைப்பேட்டையில் பதிமூணாயிரத்தி எழுபது கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எண்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி எட்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பரமத்தி வேலூரில் பதிமூணாயிரம் கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எழுபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஆறு ரூபாய் மூணு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கேரளா அரசின் கெராஃபெட் கொள்முதல் விலை தொண்ணூற்றி நான்கு ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகள். அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் முன்னூற்றி ஐம்பது மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி எட்டு ரூபாய் பத்து காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி இரண்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. அவல்பூந்துறையில் எடுபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூறு ரூபாய் அறுபது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.